இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. சென்னை வந்து பல பேருக்கு வாழ்வளித்த ஒரு பூமி. என்னையெல்லாம் கேட்டா சென்னை என் தாய் வீடு அப்படின்னு நான் சொல்லுவேன். சென்னைக்கு அப்படி ஒரு மகத்துவம் உண்டு. வந்தாரை வாழ வைக்கும் சென்னை. ஊர்ல இருந்து மஞ்ச பைய தூக்கிட்டு வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு பல கோடீஸ்வரர்களாக்கி இருக்காங்க. பல டைரக்டர்ஸ், பல நடிகர்கள், பல ப்ரொடியூசர், பெரிய பெரிய கம்பெனி ஓனர்ஸ், எல்லாருக்கும் அட்ரஸ் சென்னை தான். அப்பேற்பட்ட சென்னை இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்திருக்குது. இந்த சென்னை பல ஆயிரம் ஆண்டுகள் நலமாக இருக்க வேண்டும், அதுவே என்னுடைய கோரிக்கை. இந்த இயற்கை சீரழிவு, பேரழிவு, பஞ்சாங்கம் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது சற்று பயமாக நமக்கே உள்ளது. கால சூழ்நிலைகள் எந்த காலத்திலும் இந்த மாதம் காலகட்டங்கள்ல இவ்வளவு வெயில் அடிச்சு யாரும் கேள்விப்பட்டதில்லை. நீங்க நல்லா உங்களுடைய கால அனுபவத்துல பார்த்திருப்பீங்க. இவ்வளவு வெப்பமயமாகிறது, இவ்வளவு இதாகிறது. கிராமங்கள்லயும் சரி, பொதுவாக தமிழ்நாடு முழுவதும் அதிகமான வெப்பம். அப்ப இயற்கைக்கு மாறான சூழ்நிலைகள் உருவாகி கொண்டு இருக்கிறது. சென்னை மாதிரி ஒரு சிட்டியில என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டமைப்பு, அடிப்படை கட்டமைப்பை அரசியல்வாதிகள் தாங்கள் ஆண்டு வந்த காலகட்டங்களில் அதை சரியான முறையில் கவனிக்கப்படாததனுடைய விளைவு இன்று சென்னை இப்ப ஏற்பட்ட ஒரு நெடு நெருக்கடியை தாங்கி வருகிறது. குறிப்பாக எம்ஜிஆர் ஆட்சி காலகட்டங்களில் சென்னையை பெருசாக ஒன்றும் டெவலப் பண்ணல. அந்த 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 ஒரு குறிப்பிட்ட கால நிலைகள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பெரியவங்களுக்கு தெரியும், Anna Nagar layout, Anna Nagar layout இருக்கு இல்லையா, அது காமராஜர் தான் பிளான். மறைந்த மகான், ஏழைகளின் தலைவர் காமராஜர் தான் அதுக்கு plan. Anna Nagar, K K Nagar, Adyar, இதனுடைய லேஅவுட் பிளான் எல்லாம் பாருங்களேன், எவ்வளவு டீசெண்டா அழகா இருக்குன்னு. அப்போ நம்மை ஆண்டவர்கள் யாரையும் நம்ம குறைச்சி சொல்லணுங்கிறதுக்காக இல்லை, அந்த ஆண்டவங்களுடைய காலகட்டங்கள்ல சென்னை இந்த மாதிரி ஒரு விஸ்வரூபம் எடுக்கும் அப்படின்னு ஒரு தொலைநோக்கு பார்வை செலுத்தி இருந்தால் மிக நன்றாக இருந்திருக்கும். இப்ப இன்னைக்கு கோயம்பேடு இந்த நெருக்கடியை சந்திக்க போகுதுங்கிறத முன்கூட்டி உணர்ந்து கேளம்பாக்கம் மாதிரியான ஒரு இடத்துல இப்ப ஏற்பட்ட ஒரு பெரிய பஸ் நிலையத்தை ஏற்படுத்தினது அது ஒரு வகையில நல்லது. ஏன்னா இன்னும் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு, இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு அதுல பிரச்சனை வராது. இன்னும் சென்னை அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய போகுது. அப்போ பத்து பேர் இருக்க வேண்டிய இடத்துல நூறு பேர் உட்காரும் பொழுது அங்கு தண்ணீர் தட்டுப்பாடு, மண்ணு தட்டுப்பாடு, மரங்கள் தட்டுப்பாடு எல்லாமே ஏற்படுவது சகஜமே. முன்னாடிலாம் சென்னையினுடைய ரோட்ல நீங்க நடந்து போனீங்கன்னா, விருகம்பாக்கத்துல இருந்து கே கே நகருக்கு நீங்க நடந்து வந்தீங்கன்னா சுற்றிலும் மரங்கள் இருக்கும். நிழலே, அந்த வெயிலே கீழே விழாத அளவுக்கு அடர்த்தியான மரங்கள் இருக்கும். இன்னைக்கு அரசு என்ன பண்ணுது, மரங்களை பிடுங்கிட்டு செடிகளை நடுது. மரங்கள் வேறு, செடிகள் வேறு. அப்போ ம பிடுங்கின மரத்துக்கு திரும்ப மரம் நடணும்னா இடம் வேணும். இடம் ஆக்கிரமிப்பாகி போச்சு, பில்டிங் ஆகி போச்சு. அப்போ என்ன பண்றாங்க, அதுக்கு பதிலாக செடியை நடுறாங்க. அப்போ நமக்கு நாமே குழி தோண்டி கொண்டே இருக்கின்றோம்.
இன்னைக்கு சென்னையில இருந்து ஹைவேல நீங்க கன்னியாகுமரி வரைக்கும் போனீங்கன்னா வெட்ட வழியா கிடக்குது, வெட்ட வழியா கிடக்குது. அவ்வளவு வெப்பம், வண்டி ஓட்ட முடியாது. ஏ அதான் ஏசி வண்டி அதிகமாகி போச்சு, அது இன்னும் வெப்பமாகுது. அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, எண்பது எழுபது காலகட்டங்களில் உள்ளவர்களுக்கு நன்றாக தெரியும், பத்து அடிக்கு ஒரு புளிய மரம் இருக்கும். எங்க கன்னியாகுமரியில ஆரம்பிச்ச புளிய மரம் சென்னை வரைக்கும் பத்து அடிக்கு ஒரு புளிய மரம் இருக்கும். புளிய மரமும் எப்படி இருக்கும்? ராட்சசமா இருக்கும். பத்து பேர் சேர்ந்தாலும் கட்டி பறிக்க பிடிக்க முடியாத அளவுக்கு மூடு பெருசா இருக்கும். அந்த அளவுக்கு இருந்துச்சு. அந்த புளிய மரத்தை ஏன் வைத்தார்கள்? எவ்வளவு அறிவு பாருங்க. புளிய மரத்தில் இருந்து வரக்கூடிய காற்று குளிர்ந்த காற்று, அது உடம்புக்கு கெடுதிதான். ஆனாலும் போக்குவரத்துல வெயில் காலங்கள்ல போகும்போது இரண்டு பக்கமும் மரங்கள் புடைசூழ இருக்கும் பொழுது அந்த டிராவலிங்கே இனிமையா இருக்கும். ஒத்த ரோடு தான், குண்டும் குழியுமா தான் இருக்கும். ஆனா அன்னைக்கு டிராவல் பண்ணிட்டு வந்தா இவ்வளவு டயர்ட் இருக்காது உடம்புல. ஏன்? காத்து, அந்த அந்த மாதிரியான குளிர்ந்த காத்து. இன்னைக்கு அப்படி இல்லை, ஏசி வண்டியில வந்து இறங்கினாலும் ரெண்டு நாள் எந்திக்க முடியாத நிலைமையா இருக்குது. அப்போ காலங்களை நாம் மாற்றி விட்டோம், காலங்கள் நம்மை மாற்றப் போகிறது. அப்ப இந்த சென்னை மாதிரியான இடங்கள்ல இட நெருக்கடி, மண் இல்லாதது, பூமியில மண்ணே இல்லை. மண் இருந்தா தான் தாங்கும், மண்ணே இல்லை, உள்ள ஒண்ணுமே இல்லாம கூடு மாதிரி இருக்கு. எல்லா மண்ணையும் தோண்டியாச்சு போருக்கும் வீட்டுக்கும். அப்ப அந்த சென்னை மாதிரி ஒரு பிரச்சனையை எப்படி சந்திக்க போகுது, எந்த காலகட்டங்கள்ல சந்திக்க போகுதுங்கிறத ரொம்ப ஸ்பெசிபிக்கா கேட்கறாங்க. அப்ப எந்த மாசங்கள்ல நம்ம அலர்ட்டா இருக்கணும்னு கேட்கறாங்க. இது வந்து ஓராண்டுக்கான பதில் அல்ல. இந்த வருடத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாசம் பதினான்காம் தேதி மாலை ஏழு மணிக்கு மேல் அசுரத்தனமான காற்றுகளும் கடல் நீர் கடல் நீர் உள்ளே போகக்கூடிய ஒரு அமைப்பும் கடுமையான வெள்ளப்பெருக்கும் சென்னை மற்றும் தமிழ்நாடு கடற்கரை ஓரங்களில் உள்ள கிராமங்கள் கூட இதில் மாட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய ஒரு சுழற்சி பஞ்சாங்க ரீதியாக, அறிவியல் ரீதியாக, ஜாதக ரீதியாக அன்றைக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே ஒன்றுக்கொன்று பார்வையிடுவதனுடைய அமைப்பே சரியில்லாம இருக்குது. சனி பகவான் புதன் வீட்டை பார்ப்பதும், புதன் பகவான் சுக்கிரனை பார்ப்பதும், செவ்வாய் பகவான் குருவை பார்ப்பதும், மாந்தி இவர்கள் இருவரையும் பார்ப்பதும், அந்த ராகு சூரியனுடைய வீட்டை பார்ப்பதும் அரசுக்கு கூட நன்மை இல்லை. அரசாங்கம் கூட ஸ்தம்பித்து போகும். எப்படி கொரோனாவில இயங்க முடியாத ஒரு தத்தளிக்கக்கூடிய ஒரு நிலை வந்ததோ அதுபோல அரசாங்கம் ஸ்ட்ரக் ஆகும். பெரிய அளவுக்கு ஒரு இழப்பீடுகளை தமிழகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இது உலகம் முழுவதும் ஏற்பட்டாலும் குறிப்பாக இதுவரைக்கும் பார்க்காத ஒரு தண்ணீரால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையை நாம் இந்த ஆண்டிலிருந்து இன்னும் ஏழு ஆண்டுகளுக்கு தொடர்ந்து சந்திக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நீரினுடைய ஆக்கிரமிப்பு உள்ளே வரும். இந்த ஆண்டு திருச்செந்தூருக்கு கூட தண்ணி உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடற்கரை சார்ந்த ஊர்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், தூத்துக்குடி, திருச்செந்தூர், சென்னை, நாகப்பட்டினம், நாகூர், இது மாதிரியான கடற்கரை சார்ந்த ஊர்கள், தனுஷ்கோடி, தனுஷ்கோடி எல்லாம் முங்குறதுக்கே வாய்ப்பு இருக்கு. இப்ப ஏற்கனவே கொஞ்சம் இடத்துக்கு போய் பூச சுற்றுலா பயணி பார்த்துட்டு வராங்க இல்லையா, அந்த இடங்கள் தடம் தெரியாமல் போவதற்கான வாய்ப்புகள் கூட உண்டு. மிக கவனத்தோடு இருங்கள். கலியுகத்தினுடைய விளைவு, நாம் போட்ட விதைச்ச விதை, பாவம் செய்த செய்த கர்மங்கள் எல்லாம் விஸ்வரூபம் எடுக்க போகுது. ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கோம், விவசாயத்தை மறந்துட்டோம், தண்ணியை மறந்துட்டோம், எல்லாத்தையும் இயற்கை இயற்கையோடு சார்ந்து வாழ்ந்த அந்த அனைத்தையும் மறந்துட்டோம், சொந்த பந்தத்தையும் மறந்துட்டோம், உறவுகளையும் மறந்துட்டோம். பணத்தை மட்டும்தான் ஞாபகத்துக்கு வச்சிருக்கோம். பணம், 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 பணம். இந்த தண்ணீர் கண்டத்தில் பணத்துக்கு வேல்யூவே இல்லாம போகுது. பொருளுக்கு அலைய போறாங்க மக்கள். பால் வேணும், சோறு வேணும், தண்ணி வேணும், காப்பி வேணும், டீ வேணும். பணக்காரன்லாம் பிச்சைக்காரன் ஆயிடுவான். அன்னைக்கு தெரியும் பணத்தினுடைய வேல்யூ என்ன, பொருளுடைய வேல்யூ என்ன அப்படின்னு. எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டத்தை நெருங்கிவிட்டோம் மக்களே. கொஞ்சமாவது புண்ணியத்தை தேடுங்கள், இது நல்லதல்ல. காலம் நெருங்குகிறது, கவனம். இதை ஏன் எச்சரிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் மக்கள் கொஞ்சம் அந்த நேரத்துல அலர்ட் ஆவாங்க. நிறைய கிராமங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய மக்கள் டிசம்பர் மாதம், தை ஜனவரி மாதமும் உங்களுடைய சொந்த ஊரில் இருப்பது நலம். சொந்த ஊர் கடற்கரை ஊராக இருந்தால் உங்களுடைய உறவினர்கள் வீட்டுல தஞ்சம் புகுந்து விடுவது நலம். கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் காட்டுகிறது, கவனத்தோடு இருங்கள். இது ஒவ்வொரு ஆண்டும் நீடிக்கப் போகிறது. ஏழு ஆண்டுகளுக்கு இது நீடிக்கும். ஆகையால் கவனத்தோடு இருங்கள். ஐயாவுடம் நான் கேட்டுக்கொள்வது, மக்களுக்கு இந்த பிணி வரக்கூடாது, நல்லது நடக்கணும். அந்த நல்லது நடப்பதற்கான புத்தியை கொடுங்கள், அழிவை கொடுக்காதீர்கள் என்று கடவுளிடம் நான் மன்றாடுகிறேன். அதான் என்னால செய்ய முடியும். இதுதான் விஷயம். கவனத்தோடு இருங்கள். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.